இன்றைய தினம் ஆடி கிருத்திகை, ஆடி கடைசி நாள் கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி. ஸோ மூன்று விதமான நல்ல நாளும் ஒரு சேர நமக்கு சூப்பர் டூப்பர் லக்கா நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்றைய தினத்துல மாலை பொழுதுல நம்ம என்ன செய்யணும், என்ன செஞ்சா நம்ம இல்லமே சுபிக்ஷமாகும் அப்படிங்கறத தான் இந்த பதிவின் வாயிலாக நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க.
வேலுக்கு பூஜை பண்ணி கிருஷ்ணனை உள்ள அழைச்சதுக்கு அப்புறம் நம்ம இந்த பூமி தாய்க்கு ஒரு நல்லது செய்யணும். அந்த ஒரு நல்லது செய்யறதுனால நம்மளோட இயற்கை பாதுகாப்பாகவும் அடையுது. பிளஸ் வந்து முருகனோட அருள் பரிபூரணமா கிடைக்குது. ஏன்னா நான் சாயங்காலம் நாலு மணில இருந்து அஞ்சு மணி வந்து ஒரு முக்கியமான ஒரு ஓரை ஒண்ணு இருக்கு. அந்த ஓரை வந்து பூமிக்கு சார்ந்த ஒரு ஓரை. வேல் பூஜை முடிச்சு கிருஷ்ணனை வீட்டுக்கு அழைச்சதுக்கு அப்புறம் இந்த நாலு மணில இருந்து அஞ்சு மணி நம்ம என்ன பண்ணணும்னா முருகனுக்கு மூணு மரம் சொல்றேன்.
ம் ம்
இந்த மூணு மரத்தை எடுத்துட்டு போய்
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்றைய தினம் ஆடி கிருத்திகை, ஆடி கடைசி நாள் கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி. ஸோ மூன்று விதமான நல்ல நாளும் ஒரு சேர நமக்கு சூப்பர் டூப்பர் லக்கா நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்றைய தினத்துல மாலை பொழுதுல நம்ம என்ன செய்யணும், என்ன செஞ்சா நம்ம இல்லமே சுபிக்ஷமாகும் அப்படிங்கறத தான் இந்த பதிவின் வாயிலாக நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. சொல்லுங்க ஜி, இவ்வளோ விஷயங்கள் நான் அவ்வளோ லென்த்தா சொல்லியிருக்கேன். அப்போ ஈவினிங் என்ன பண்ணணும்?
அதாவது ஒரு நாளுன்னு எடுத்தோம்னா அந்த நாள்ல நிறைய விஷயங்கள் இருக்குங்க. ஆனா தோண்டி துருவி அக்கா வந்து எல்லாரோட கஷ்டங்கள் போறதுக்காக என்னென்ன வழி இருக்குன்னு தேர்ந்தெடுத்து அதை வந்து ஒரு வீடியோவின் வாயிலாக கஷ்டப்பட்டு போடுறோம்.
கண்டிப்பா
இதை பார்க்குற நீங்க என்ன பண்ணணும், இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணணும், மறக்காம ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
ஷேர் பண்ணணும். ஆமா,
ஏன்னா ஷேர் பண்றது, அதாவது அதோ அந்த இடத்துல தண்ணி கொடுத்து பாரு, அந்த தண்ணியை போய் குடி அப்படின்னு சொன்னாலே புண்ணியம். அந்த இடத்துல சாப்பாடு போடுறாங்க அங்க சொன்னாலே புண்ணியம். அதே போல நான் பயனடைஞ்சேன் நீங்களும் பயனடைங்கன்னு எல்லாருக்கும் இந்த வீடியோவை கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க.
கொடுக்கணும்.
ஏன்னா அந்த மாதிரி பதிவு தான் இந்த பதிவு. ஸோ எந்த ஒரு விஷயம் பார்க்கறதுக்கு முன்னாடி குரு வணக்கத்தை பார்க்காம அந்த கேள்விக்கு பதில் கிடையாது. அந்த மாதிரி இந்த பதிவுக்கும் குரு வணக்கத்தை பார்த்துடலாம். என்னை ஈன்றெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதான்னு சொல்லுவாங்க. அவங்க பொற்பாதங்களை வணங்கி சண்டிகையின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்த புட்டு சுவாமிகள் சொன்னாங்க அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள்ள இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூணு விஷயங்களை வச்சு SRISHTI OLIன்ற ஆன்மீக ஸ்தாபனத்தின் வாயிலாக வரக்கூடிய பக்தர்களோட கஷ்ட துன்ப துயரங்களை போக்குறதுக்கான வழிகளை ஒவ்வொரு நாளும் அம்பாளோட கருணையினால முயற்சிட்டு இருக்கோம். ஸோ இதுல நிறைய பயன் அடைஞ்சிருக்கும். ஸோ நம்ம இங்க வலி வேதனை கஷ்டத்தோட வந்தவங்களை கூட புவனேஸ்வரி அம்பாள் வந்து சகல செல்வங்களையும் கொடுத்து ஆசீர்வச்சிருக்கார். நிறைய பேர் அதுக்கு சான்றா நம்மளோட யூடியூப் சேனல்லையும் பேசியிருக்காங்க. இந்த பதிவுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிருஷ்டி ஒளியிலேருந்து ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா கோகுலாஷ்டமிக்கு காளி பாதம் வாங்கியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணனோட இந்த காம்போ செட்டு வாங்கியிருப்பாங்க.
கிருஷ்ணன். ஆமா.
இந்த பானை, அதுக்கப்புறம் கிருஷ்ணனோட விக்கிரகம், இந்த இந்த செட்டு காம்போ செட்டு வாங்கியிருப்பாங்க.
ம்.
வேலு, இந்த வேலுக்கு பூஜை பண்ணிட்டு இருப்பாங்க.
வேலு.
ஸோ வேலுக்கு பூஜை பண்ணி கிருஷ்ணனை உள்ள அழைச்சதுக்கு அப்புறம் நம்ம இந்த பூமி தாய்க்கு ஒரு நல்லது செய்யணும். அந்த ஒரு நல்லது செய்யறதுனால நம்மளோட இயற்கை பாதுகாப்பாகவும் அடையுது. பிளஸ் வந்து முருகனோட அருள் பரிபூரணமா கிடைக்குது. ஏன்னா நான் சொன்னேன், ஆஷட மாதம் அப்படின்றது ஆடி மாதம்.
ஆடி மாதம்.
அந்த ஆடி மாதத்தை வந்து சூரிய பகவான் வந்து உங்களுக்கு வந்து வடக்குல இருந்து தெற்கு நோக்கி நகரவாரு அப்படின்னு சொன்னேன். ஸோ அப்படி நகரும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சக்தி அப்படின்றது பூமியில நிறைய ஊன்றி இருக்கும். அந்த சக்தி ஓட்டம் பூமியில ஊன்றிருக்கனால தான் அந்த ஆடி மாசம் முழுக்க ஒரு நாள் கூட வேஸ்ட் பண்ணாம எல்லா நாளுமே பூஜை பண்ணுவாங்க. எல்லா ஊர்லயும் திருவிழாக்கள் எடுப்பாங்க. அம்பாளுக்கு கரகம் எடுக்கிறது, தீ மிதிக்கிறது, அழகு குத்திக்கிறது, நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. இப்ப நம்ம வீட்டுல பண்றதுக்கு கோகுல அஷ்டமிக்கு அந்த அஷ்டமி தினத்தை நம்ம வரவே ஒதுக்குறோம். ஆனா கோகுல அஷ்டமின்னு வரும்பொழுது கிருஷ்ணா வாடா என் வீட்டுக்கு, அன்னைக்கு நாள்ல என் வீட்டுக்கு வா, ஏன் அன்னைக்கு நாள்ல இந்த பத்திரப்பதிவு பண்ணாதீங்க, கடன் காசு கொடுக்காதீங்க, கடன் வாங்காதீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம அன்னைக்கு கிருஷ்ணா வாடா நீ தயவு செஞ்சு வந்துடா, பரவாயில்ல லட்டுலாம் வச்சிருக்கேன், இது இதெல்லாம் வச்சிருக்கேன்னு சொல்லி கூப்பிடுறோம்.
கொண்டாடுறோம். ஆமா. ஆமா.
அப்போ அந்த ரூபத்துல அந்த கிருஷ்ணனோட அந்த கால் வடிவத்தை காளியை நம்ம விட்ட, ஏன்னா நம்ம காளியோட திருப்படமும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். சோ காளி, கிருஷ்ணன், அதுக்கப்புறம் முருகன்.
முருகர்.
ஏன்னா காளியோட அம்சம் தான் முருகன். இப்போ பாருங்க, காளி எவ்வளவு ஸ்மார்ட் பாருங்க. கிருஷ்ணனோட ரூபத்திலயும் நம்ம வீட்டுக்கு வந்துடுறா, முருகனோட ரூபத்திலயும் நம்ம வீட்டுக்கு வந்துடுறா.
முருகரோட ரூபத்திலயும்.
அப்போ அன்னைக்கு இந்த பூமியோட சக்தி வந்து அதிகமா இருக்கும்னு சொன்னா அது முடியற நாள் அப்படின்றதுனால சாயங்காலம் நாலு மணில இருந்து அஞ்சு மணி வந்து ஒரு முக்கியமான ஒரு ஓரை ஒண்ணு இருக்கு. அந்த ஓரை வந்து பூமிக்கு சார்ந்த ஒரு ஓரை அது. சோ அந்த ஓரை மனிதனை வந்து ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டது. அவர் வந்து வந்துட்டாலே அள்ளியும் கொடுப்பாரு, கெடுத்து கொடுப்பாரு.
ஓ!
சோ அந்த மாதிரி ஒரு மனுஷன் அவரு. சோ சாய்வான ஆளு, கருப்பான ஆளு, கொடை வச்சிருப்பாரு, எல்லாம் வச்சிருப்பாரு.
ஓகே. ஓகே. புரிஞ்சிருச்சு. ஆ.
சோ அப்பேற்பட்ட ஆளோட கருணை பார்வை விழுந்தாதான் வாழ்க்கையில நல்ல நிலைக்கு போக முடியும். அப்ப அந்த மனிதனோட கருணை பார்வை, அந்த தெய்வத்தோட கருணை பார்வை, அந்த கிரகத்தோட கருணை பார்வை நம்ம மேல விட்டுறதுக்கு முருகன் அனுகிரகம். நான் எப்பயும் சொன்னேன், வேலை எப்பயுமே பிஸியா வச்சுட்டு இருக்கணும், அதுக்காக வேல் பூஜை பண்ணுங்கன்னு.
ஆமா, ஆமா.
ஸோ வேல் பூஜை முடிச்சு கிருஷ்ணனை வீட்டுக்கு அழைச்சதுக்கு அப்புறம் இந்த நாலு மணில இருந்து அஞ்சு மணி நம்ம என்ன பண்ணணும்னா, முருகனுக்கு மூணு மரம் சொல்றேன்.
ம், ம்.
இந்த மூணு மரத்தை எடுத்துட்டு போய் ஒரு சிவ ஆலயத்திலோ இல்ல முருகனோட ஆலயத்திலோ, எந்த ஆலயமா இருந்தாலும், அம்பாள் ஆலயமா பெருமாள் ஆலயமா எந்த ஆலயமா இருந்தாலும் சரி, இந்த மூணு மரத்தை அன் கண்டிப்பா அன்னைக்கு வச்சிருந்தா அவங்களோட வாழ்க்கையில துன்பம் துயரம் இருக்காது, அவங்களோட சங்கதிகள் நல்ல நிலைமைக்கு வருவாங்க.
ம், ம்.
சோ முதல் மரம் வந்து கடம்ப மரம்.
கடம்ப மரம். ஓகே.
சோ அம்பால வந்து கடம்ப வன வாசினி அப்படின்னு சொல்லுவாங்க.
வாசினி. ஆமா.
சார் கடம்பவனம் கிடைக்கிறது இப்போ வந்து பாத்தீங்கன்னா நர்சரிஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட்டா அழகா இது பண்ணியிருக்காங்க.
ஆமா, நிறைய வெரைட்டி வந்துருச்சு வச்சிருக்கு.
நானே ஆர்டர் பண்ணி நம்ம கோவிலுக்காக வச்சிருக்கிறேன்.
ஆமா, கரெக்ட்.
நாலு மரம் ஆர்டர் பண்ணியிருக்கேன் சின்ன சின்ன சைஸ்ல. ஸோ அதில் பூ பூக்கும், அதில் வந்து எடுத்து நான் ஒரு பதிவாகவே நான் கூடிய சீக்கிரத்துல நான் போடுறேன், நீங்க பாருங்க.
போடுவோம், நந்தவனத்துல இருந்தே போடுவோம்.
ஆமா, அந்த ஒரு பண்ணிட்டு இருக்கோம், ஒரு குடியில் ஒன்று சுவாமிஜிக்காக பண்றோம். ஸோ அதில் வந்து பாத்தீங்கன்னா இந்த கடம்ப மரம் வந்து கேட்டிருக்கோம், நாலு பீஸ் கேட்டிருக்கோம். ஸோ அந்த நாள் நீங்க வந்து இந்த கடம்ப மரத்தை வைக்க பாருங்க. அப்படி கடம்ப மரம் கிடைக்கல, கிடைக்கும். அப்படி கிடைக்கல அப்படின்னா வேங்கை, முருகனுக்கு உரிதானது வேங்கை. அந்த வேங்கை பால் வந்து பாத்தீங்கன்னா திஷ்டி தோஷத்துக்காக அந்த காலத்துல குழந்தைங்களுக்கு எல்லாம் வைப்பாங்க, மை மாதிரி இது பண்ணி வைப்பாங்க. ஸோ அந்த வேங்கை மரத்தை முருகன் ஆலயத்துல எடுத்து போய் வைக்கலாம். பன்னீர் புஷ்பம் அப்படின்னு சொல்லுவாங்க, பன்னீர் இலைன்னு சொல்லுவாங்க. இந்த பன்னீர் புஷ்பம், அந்த பன்னீர் இலைன்னும் போது ரெண்டு இது வருது, இப்போ ரெண்டு டைப் வருது. ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த சாமந்தி செடி இருக்கு இல்லைங்களா, அந்த சாமந்தி செடி இலை மாதிரியே வருது.
ஆமா ஆமா,
அது வந்து பெங்களூர்ல இருந்து தான் அது நிறைய வருது. அந்த பன்னீர் செடி சொல்லலை, ஏன்னா அது வச்சா வாடி போகுது, கருகி போகுது, என்னாலே வச்சு வளர்க்க முடியலங்க.
ஒரிஜினல் பன்னீர் இலை
ஒரிஜினல் பன்னீர் இலை இது எங்க கிடைக்குது? இந்த இலையில பிரசாதம் கொடுக்குறாங்க. அப்போ அந்த இலையில முருகனோட திருநீர் பிரசாதம் கொடுக்குற அளவுக்கு அது உயர்ந்த இலையா இருக்கு பாருங்க. அது ரொம்ப ரொம்ப வீரியமானது, ரொம்ப சக்தி வாய்ந்தது.
வாசனையும் அப்படி இருக்கும். அது
அதுல வந்து வெள்ளை பூ பூக்கும்க்கா. நான் வந்து ரீசெண்டா வந்து ஒரு ஜீவ சமாதிக்கு போகக்கூடிய குரு அருளால கிடைச்சது. அந்த இடத்துக்கு போனா அங்க முழுக்க முழுக்க கிருஷ்ண பகவான் வந்து வச்சிருக்கிறாங்க அந்த ஜீவ சமாதி அடைஞ்சிருக்க இடத்துல. ஸோ அந்த இடத்துல இந்த பன்னீர் இலை வச்சிருக்காங்க. நம்மளும் நம்மளோட ஆசிரமத்துல வந்து இந்த குடியில பன்னீர் வச்சிருக்கிறோம்.
பன்னீர் இலை,
ஸோ இந்த இலையில வந்து நம்ம அந்த மரத்தை வந்து அந்த அந்த ஓரையில அந்த நாலுல இருந்து அஞ்சுக்குள்ள வச்சுட்டோம். மொத்தம் மூணு மரம் சொன்னேன். ஒண்ணு வந்து கடமம், கடம்ப மரம் வந்து கிடைச்சதுன்னா வைங்க ரொம்ப விசேஷம்.
கடம்ப மரம்,
ஏன்னா அந்த பூ அம்பாளுக்கு கோவில்ல இருந்து எடுத்து வச்சாங்க அப்படின்னு சொன்னாலே மகாலட்சுமி அனுகிரகம் இருக்கிற உலகத்துல இருக்க மொத்த தெய்வத்தோட ஆசீர்வாதம் கிடைச்சிடும். முதல் மரம் அதை தான் சொல்லியிருக்கேன். ரெண்டாவது மரம் முருகனுக்கு முழுக்க உரிதான மரம் வந்து வேங்கை கிடைச்சதுன்னா வைங்க. அப்புறம் முருகனுக்கு உரிதான திருச்செந்தூர்ல இன்னைக்கு இலை பிரசாதம்னு ஒண்ணு இருக்கு.
பன்னீர் இலை விபூதி தான்.
அந்த பன்னீர் இலை பிரசாதம்ன்ற அந்த பன்னீர் மரத்தை வாங்கி வச்சிருங்க. சோ பன்னீர் எப்படி கம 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 கமன்னு கமக்குதோ அதே போல வாழ்நாள் முழுக்க நாலு பேர் மதிக்கத்தக்க உயர்ந்த செல்வ செல்வாக்கோட நோய் நொடி இல்லாத கடனற்ற வறுமை இல்லாத, அத வறுமைன்றது வாழ்க்கையில வரவே வராது. என்னைக்குமே நிறைஞ்சிருக்கு, இல்லைங்கன்னு சொல்ல மாட்டீங்க, எல்லாமே இருக்குங்க, சந்தோஷமா இருக்குங்க, எனக்கு என்ன குறை, முருகன் இருக்காங்க அப்படின்னு நீங்க நினை சொல்லணும், வாயை திறந்து நீங்க சொல்லணும்னா இந்த மூணு மரத்துல ஏதேனும் ஒரு மரத்தை நாலு மணில இருந்து அஞ்சு மணி வீட்டுல மறவாது சிருஷ்டி ஒளியில இந்த பொருட்களை வாங்கி பூஜை பண்ணதுக்கு அப்புறம் தான் இது பண்ணணும். நார்மலா போய் பண்ணா கிடைக்குமான்னு கேட்டா கிடைக்காது. ஏன்னா இது சித்தர் குறிப்புல இருந்து எடுத்து உங்களுக்கு கொடுக்கப்படுறது. ஸோ இந்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனை பூஜை பண்ணி இந்த வீட்டுல வச்சு வேல்ல வந்து அபிஷேகம் பண்ணி குரு மந்திரத்தை உபதேசம் கொடுத்த அந்த மந்திரத்தை வச்சு பூஜை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த மரத்தை வீட்டுல வச்சு வேண்டி எடுத்துட்டு போய் கோவில வச்சிருங்க, கண்டிப்பா மாற்றம் நிகழும்.
ரொம்ப ரொம்ப சிறப்பான பதிவா கொடுத்தீங்க. இன்றைய தினம் மாலை பொழுதுல ஒரு மூன்று மரங்கள் வாங்கி நடுவது சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ இன்றைய தினம் வந்து மூன்று விதமான விசேஷங்களும் நமக்கு சேர்ந்து வருது. ஸோ மக்கள் வந்து பொதுவா இந்த விசேஷ நாட்கள் வந்து கொஞ்சம் பிஸியா இருப்பாங்க. பூஜைகள், அப்புறம் கெஸ்ட் எல்லாம் வீட்டுக்கு வருது, இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் இன்னைக்கு போயிட்டு இருக்கோம். ஸோ இன்று மாலை வாங்கி வைக்கிறது கொஞ்சம் கடினம், அதுவும் கடமை மரம் வாங்குறது கொஞ்சம் கஷ்டம் கிடைக்கிறதுன்ற மாதிரி நீங்களே சொன்னீங்க. அப்போ மக்களுக்கு வந்து இன்னைக்கு ஈவினிங்குள்ள வாங்குறது கஷ்டம் அப்படின்னா இதுக்கு ஆல்டர்னேட் ஏதாவது இருக்கா?
அக்கா, நான் சொன்ன ஓரை வந்து நான் சொன்ன கிரகம் வந்து சனி பகவானோட ஓரை தான்.
ஆமா ஆமா.
ஸோ எந்த சனி ஓரையிலும் இது வைக்கலாம்.
ஓகே.
ஆனா ஆடி மாதம் கடைசி சக்தியோட அந்த மாதம், அந்த மாதத்தோட கடைசி அந்த சக்தி ஓட்டம் இருக்கு.
ம் ம்
இப்போ என் வீட்டுல வந்து அஞ்சு பேர் இருக்கோம், ரெண்டு மூணு பேர் வீட்டுல வந்து வேலைகள் பார்க்கறோம், ரெண்டு பேரை வெளியில அனுப்பி நம்ம ட்ரை பண்ணலாம். அதாவது நான் எப்பயுமே சொல்வேன், எந்த ஒரு விஷயத்துக்கும் இறைவனின் அனுகிரகம், அதிர்ஷ்டம், ஆசீர்வாதம், குரு ஆசீர்வாதம் இது கிடைச்சதுன்னா எல்லா பொருளும் கிடைக்கும்.
ம் ம்
நான் மூணு மரம் சொல்லியிருக்கேன். கடம்ப மரம் இப்ப கிடைக்கலன்னா கூட அடுத்த சனி ஓரையில கூட வச்சுக்கிடலாம்.
ம் ம்
அன்னைக்கு மெயினா வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு இந்த வேங்கை எல்லா இடத்துலயும் கிடைக்கும். உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் நர்சரிஸ்ல கிடைக்கும், இல்ல நியர்பைல இப்பெல்லாம் நிறைய கார்டன்ஸ் வச்சு வச்சிருக்காங்க.
கிடைக்கும். ம். ஆமா ஆமா, கரெக்ட்.
ஸோ வேங்கை மரம் வாங்கி வைக்கலாம், இல்லைன்னா பன்னீர் இலை அது வாங்கி வைக்கலாம்.
பன்னீர் இலை வாங்கிடலாம்.
இந்த கடம்ப மரம் வந்து கண்டிப்பா வைக்கணும் எல்லா ஆலயத்திலும் இருக்கக்கூடிய. ஏன்னா அம்பால வந்து கடம்ப வன வாசினி அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா தெய்வமும் அந்த கடம்ப மரம் எப்படி வந்து நம்ம வந்து ஆஹ் இதுக்கு தேவதார் வந்து நம்ம சொல்றோமோ அதே போல தேவதார்ல தேவர்கள் இருக்கக்கூடிய மரம், தேவதார் வந்து தேவர்கள் இருக்கக்கூடிய மரம், எளிதில் எரியக்கூடிய மரம் சொல்லுவோமோ அதே போல கடம்ப மரம் வந்து ரொம்ப விசேஷம்.
ம் ம்.
கந்தா கடம்பான்னு சொல்லுவாங்க. சோ கடம்ப மரம் வைக்கலாம்.
ஆமா ஆமா.
அப்படி இல்லைன்னு சொன்னா வேங்கை வைக்கலாம். வேங்கை வந்து முருகனோட இது. அப்படி இல்லைன்னு சொன்னா இந்த பன்னீர் இலை அந்த மரம் வந்து வைக்கலாம்.
ம் ம். பன்னீர் இலை வச்சுக்கலாம்.
ஸோ வெள்ளை பூ பூக்கிற மாதிரி இருக்கும். பன்னீர் இலைன்னா அந்த அர்ச்சனை பண்ணக்கூடிய இலை இல்லை, பன்னீர் இலை அது வந்து பாத்தீங்கன்னா கேட்டாலே சொல்லுவாங்க. இந்த மூணுத்துல ஏதாவது ஒண்ணு நம்ம வீட்டுல இருக்கிற ஒரு பர்சனை அனுப்புங்க.
சொல்லுவாங்க, நர்சரியில கேட்டாலே தெரியும்,
நாலு மணிக்குள்ளெல்லாம் வந்துட போறாங்க. வீட்டுல நம்ம எல்லாரும் பூஜை முடிச்சிட போறோம். ஸோ அவங்க வந்துட்டு அந்த விசேஷத்துல கலந்துக்க போறாங்க. இல்லை சொன்னோம்னா நியர்பைல இருக்கிற இதுல கூட ஆர்டர் போட்டு வாங்கி.
வாங்கி வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப சிறப்பான தகவலா, மக்களுக்கு பிரயோஜனமான தகவலா கொடுத்தீங்க. நன்றி.
நன்றி,
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இதை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. SRISHTI OLI இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான பதிவோட சாய் பாலாஜி அவர்களோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.